சமத்தா இருக்கணும், ஓகேவா? ஓம் கரந்த மகாகாயா சூரிய கோடி. உங்கள் அம்மா சோத்திக்கா நாராயணா அம்மா காலை வை, காலை வை. ஆ பார், பிள்ளையார் பார். இப்போ சிக்கி நிறைய டெய்லி சாதம் கிடைக்கணும். வாங்க, ஏ வா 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 நாராயணி வா, கம்மியா நோ சவுண்டு ஃப்ரெண்டாக இருக்கணும், சத்தம் போடக்கூடாது. வாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சொல்லுங்க, என்ன சாமி நாய்க்கு நீங்க எங்க போனாலும் பின்னாடியே வருமா?
ஆ ஆ நான் எங்கே போனாலும் கூட வந்துடும். 3 நாயுமே கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் போனால் 2 கிலோமீட்டர் ஒன்று கூட வந்தது.
ஓகே, இங்க கோயில் கிட்டே இருக்குமா அது?
ஆ ஆமாம், கோயில்.
எப்படி இது?
ஆமாம், அந்த கோயில் பக்கத்துலேயே தான் இருக்கும்.
நீங்க வீட்டுக்கு போனா வீட்டுக்கு வருமா?
போனால் வரும், திரும்பி வர மாதிரி இருந்தால் இட்டும் போவோம், இல்லைன்னா இங்கே இருக்குன்னு விட்டு போயிடுவேன்.
இங்கே விட்டுரும், கோயிலாண்டே இருக்கும் அப்படியே.
ஆமாம் ஆமாம்.
சரி சாமி, உங்க பேர், உங்களை அறிமுகப்படுத்திங்க சாமி. உங்க பேர் என்ன?
என் பேர் ஹரி.
இதே ஊரா சாமி நீங்க?
இந்த ஊர் தான்.
எத்தனை வருஷமா பழகுறீங்க நாய்ங்களோட?
ஒரு 10 வருஷமாக வளர்க்குறேன்.
ஓகே.
இதுக்கு முன்னே ஒரு நாய் இருந்தது, அது கோபாலன் பேர். அது ஏதோ தவறி போச்சு. அது தவறி போன மறுநாள்லேருந்து அந்த நாராயணி வந்தது. நாராயணி வந்தோடனே நாராயணன் வந்தான்.
ஆ.
நாராயணன் வந்தோடனே வேணுகோபால் வந்தாங்க.
ஓ, நாய்களுக்கு இதுக்கெல்லாம் பேர் வச்சிட்டீங்களா?
ஓ ஆமாம் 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 ஆ நாராயணி வேணுகோபால்.
அது பேரு நாராயணியா? இது நாராயண வேணுகோபால். இது
இவன் தான். ஏ ஏ இரு, சத்தம் போடாத, அங்கே வா. No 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 no, come on.
ஆ
இவன் தான் வேணுகோபால், அவன் தான் நாராயணன்.
ஓகே. ஒட்டு வச்சிருக்கீங்க சாமி டெய்லி?
ஆமாம், இங்கே காத்தால நான் 7 மணிக்கு வந்தேன்னா கரெக்டாக எல்லாமே வந்துடுவாங்க. வந்தோடனே பொட்டு வச்சு பிஸ்கெட் போட்டு பால் ஊற்றி அதுமாரி சாயந்தரம் ஆனால் சரி வரல, அதனால் அங்கே போய் தூங்கின்னு இருந்தாங்க.
ஆ.
நான் கூட்டின்னு வந்தேன் நான்.
ஓஹோ, சரி சரி சரி.
ஆமாம், அது நம்ம மேலே ஒரு பாசமாக இருக்குது.
பாசமா இருக்கு, அழகா இருக்கு, பொட்டு அழகா இருக்கு பார்க்க.
ஆமாம். நாராயணா பாரு, ஹலோ சொல்லு. ஆ நோ நோ வேணுகோபால் இங்கே வா. நாராயணி கம்மியார் கமான், இங்கே வா. வா, ஒன்று எடுத்து கூப்பிட்றா பாருங்க, வா.
சாமி உங்களுக்கு எத்தனை பசங்க சாமி?
ஆ bachelor
Bachelor. Okay okay sir. என்ன இனிமே பண்ணிக்கிற ஐடியா இருக்கா கல்யாணம்?
முடிஞ்சு போச்சு. கடல் தானே ஜாப், கடல் தானே இது.
என்ன ஏஜ் சாமி?
54 அவ்வளோதான்.
போதும், வேணான்னு முடிவு பண்ணிக்கலாம். என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா சாமி?
டிகிரி இல்லை, படிக்கல.
படிக்கலையா?
ஆமாம்.
இங்கே பிறந்து வளர்ந்தாலும் இங்கே தான் இல்லையா?
இல்லை, எனக்கு சொந்த ஊர் சிதம்பரம். சிதம்பரம் பக்கத்தில் கிராமம் கிருஷ்ணாபுரம்னு.
ஓ ஓகே. இப்போ இந்த கோயில் பூஜைக்காக வந்திருக்கீங்க, பூஜை பண்ணுறது.
இந்த கோயில் பூஜைக்காக 30 வருஷமாக பண்ணின்னு இருக்காங்க.
சரி சார், சரி சார், சந்தோஷம் சாமி. வா.
வாங்க, ஏ வா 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 நாராயணி வா, கம்மியா நோ சவுண்டு ஃப்ரெண்டாக இருக்கணும், சத்தம் போடக்கூடாது. வாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். நாராயணி ஏ யாரும் இல்லை, ஃப்ரெண்டுடா. வாங்க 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 வாங்க. சமத்தாக இருக்கணும், வாங்க.
இங்கே வாங்க. ஏ இங்கே வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
சாமி
இங்கே வாங்க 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 வாங்க.
சாமி,
நாராயணா நாராயணா உட்கார். Sit down, sit down please, sit down, sit down. Ah, very good, very good. Sit down, sit down. வாங்க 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 வாங்க. காட்டு நாராயணி, காட்டு, நெத்தி காட்டு. அந்த பக்கம் பாரு, அங்கே பாரு, அங்கே டிவி பாரு, இதை பார்க்காத, அங்கே பாரு. ஆ
ஏய் ஏய்
இங்கே வா, இங்கே வாங்க. உனக்கு வச்சாச்சு சமத்து.
சாமி இங்க வாங்களா.
வேணுகோபால் இங்கே வா, இங்காட்டு, இங்கே பாரு, டிவி பாரு. சமத்தா இருக்கணும், ஓகேவா? அங்கே பாரு, சமத்து. நாராயணா உனக்கு பொட்டு வச்சாச்சு. அங்கே உட்காருங்க. Sit down, sit down, sit down. உட்காரு நாராயணா, உட்காரா, நீ உட்காரு. ஏ இங்கே வாங்க நாராயணா, இங்கே உட்காரா, உட்கார். Sit down, sit. Ah, very good. நமஸ்தே பண்ணு, எல்லாம் பண்ணுவோம், நமஸ்தே பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். ஓம் கரந்த மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நர்வேக்னம் குருமே தேவ சத்தி விநாயக சுவாமினே நமஹ. நீராஜனம் தர்ஷயாமி. வா நாராயணி, இந்தா உங்கள் அம்மா சோத்திக்கா. நாராயணா அம்மாத்து. வேணுகோபால், வேணுகோபால் இங்கா, இந்தா, இங்கே பாருடா, இங்கே அங்கே பாரு. ஆ ம் நோ நோ நோ. நாராயணி கம்மியா உட்காருங்க. வா இங்கே வா, வா நாராயணி வா, இங்கே வா, வாடா நாராயணி. கூப்பிட்டா கூப்பிட்டா வரமாட்டேன், கூப்பிட்டா வரமாட்டேன் நாராயணி, கூப்பிட்டா வரமாட்டேன், கூப்பிட்டா வரமாட்டேன். அங்கே வா. ஆ ஆ ஆமாம் பாரு, அம்மாச்சி காப்பாற்றே சொல்லு. அம்மாச்சி வை, காலை வை, காலை வை. ஆ பாரு, பிள்ளையார் பாரு. அம்மா தப்பா பச்சிக்கு நிறைய டெய்லி சாதம் கிடைக்கணும் அப்படின்னு. ஓகேவா? ஆ வெரி குட். வாங்க உட்காருங்க, போங்க உங்கள் இடத்துக்கு போங்க. போ, sit. No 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 no. ஏ யார் ஃப்ரெண்டு தெரியாதா அவ்வளோ நேரம் இருக்கும்போது?
மேடம்.
ஒன்றும் பண்ணாதுங்க.
நந்தினி.
இவங்களா?
வணக்கம், என் பேர் கலா. நான் டிஹெச் ரோட்டில், திருவொற்றியூர் டிஹெச் ரோட்டில் இருக்கேன். நான் பார்த்திங்கன்னா இந்த ரோட்டில் அடிபடுற பிள்ளைங்களெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட பார்த்திங்கன்னா நிறைய கால் இல்லாதது, பார்வை இல்லாதது அது போல் இருக்குது. இதில் நான் அடாப்ஷன் கொடுத்ததெல்லாம் ரிட்டர்ன் வந்தவங்க நல்ல குழந்தைங்களே ஒரு 30 பேர்கிட்ட இருக்காங்க. 30-40 பேர் இருப்பாங்க. என்னால் முடிஞ்சது உங்களை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். சாப்பாடு செய்து போடுறது, தெருவில் போடுறது, இறந்துட்டு அடக்கம் பண்ணுறது, ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, முடிஞ்ச அளவில் ஏபிசி பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்மளால் என்ன முடியுமோ அதை தானே செய்ய முடியும், அதை தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எத்தனை நாய் இருக்குது மேடம் உங்ககிட்ட?
என்கிட்ட இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா 170 பேர் இருக்காங்க. அதில் இப்போ ரீசனாக எடுத்தவங்க ஒரு 10 பேர். அவங்க ரெடியானதை விட்டுடுவோம் நாங்கள். மற்றவங்களாம் 162 பேர் ஆல்ரெடி என்கிட்ட ஏற்கனவே இருந்தவங்க. அவங்க விட முடியாத சந்தர்ப்பத்தில் வச்சுருக்கேன்.
ஓஹோ! அதாவது வெளியே அடிபட்டு ஏதாவது நாய் இருக்கும்போது நீங்கள் தூக்கிட்டு வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்து மறுபடியும் கூப்பிட்டு போய் விட்டுருவீங்க.
ஆமாம், ட்ரீட்மெண்ட் பண்ணி ரெடியானால் கொண்டு போய் விட்டுடுவோம் அதே இடத்துல.
எந்த இடத்துல பார்த்தீங்களோ அங்கேயே விட்டுருவீங்க.
ஆமாம், எங்கே எடுத்தோமோ அங்கேயே விட்டுடுவோம். அது நடக்க முடியாது, கால் போயிடுச்சு, பார்வை இல்லை, ரொம்ப வயசானது அப்படின்னா வச்சு பார்த்தேன்.
ம்.
ஏன்னா அதுங்களால் ரோட்டில் அதிகமாக வந்து ஒரு கால் இல்லாதவங்களாம் இருக்காங்க. இருந்தாலும் இந்த மழை காலம் வெயில் காலம் மற்றவங்க விரட்டும் போது அதுங்களுக்கு நடக்க கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
அதனால அதுங்களெல்லாம் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
மிகப்பெரிய சேவை மேடம். எத்தனை வருஷமாக செஞ்சிட்ருக்கீங்க மேடம் இது?
இது நான் வந்து ஒரு 17 வருஷமாக சாப்பாடு இப்போ செய்து போட்டுட்ருக்கேன். முதல்ல 1 கிலோ ஆரம்பித்தேன், அப்புறம் 5 கிலோ வந்தது, ஏம்மா அப்புறம் 50 கிலோவுக்கு வந்தது போன டிசம்பர் வரைக்கும். இப்போ 80 கிலோ செய்துக்கிட்டு இருக்கேன்.
ஒரு நாளைக்கு 80 கிலோ அரிசி.
80 கிலோ செய்கிறேன். ஆமாம், அரிசி மட்டும்.
சரிங்க. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க மேடம்? என்ன வேலை செய்கிறீங்க மேடம்?
நான் வேலை செய்யலை, எங்கள் வீட்டுக்காரர் தான் கவர்மெண்ட்டு சர்வரு.
என்னவா இருக்காரு மேடம்?
அவர் கண்ட்ரக்டராக இருக்கார் பஸ்ஸில்.
பஸ்ஸு, இங்கே கவர்மெண்ட் பஸ் கண்டக்டர்.
ஆமாம், பஸ்ஸில் கண்ட்ரக்டராக இருக்கார்.
Super. அவரோட பேர் மேடம்?
அவருடைய பேர் குபேந்திரன். ஆல்ரெடி வந்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு பொழுதுபோக்கும் கிடையாது. எனக்கு அவருக்கு இந்த சினிமா, இந்த வெளியே போகிறது அதெல்லாம் வந்து அந்த அளவுக்குலாம் நாங்கள் விரும்ப மாட்டோம்.
ம். ம்.
அந்த டைமுங்க இதுங்களோட ஸ்பெண்ட் பண்ணலான்றதால இப்போ இவங்கள வச்சு பார்த்துட்ருக்கோம். எங்களுக்கு ஆல்ரெடி வந்து பசங்க இல்லை, உடம்பு முடியாமல் ஆனதால் வேண்டாம், ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் வேண்டான்னு டிசைட் பண்ணி இதுலேயே இறங்கிட்டோம்.
நீங்கள் அப்போ குழந்தை பெற்றுக்கல?
இல்லை இல்லை, ஏது 3 முறை வந்து உடம்பு முடியாமல் போயிடுச்சு.
ஸோ அது முயற்சியே பண்ணல.
சரிங்களா. 4வது முறை ட்ரீட்மெண்ட்டுக்கு அவரே வேண்டான்னிட்டார். வேண்டாம், இதுங்களே நம்மளுக்கு குழந்தைங்க மாதிரி இருக்காங்க, போகிறோம், இதுக்கு மேலே உடம்ப வருத்திக்க வேண்டான்னிட்டார்.
இந்த நாயோட கண்களை பாருங்களேன், இதால் பார்க்க முடியாதாம். இது மட்டும் இல்லை, தலையில் அடிபட்டது, கையில் காலில் அடிபட்டு நடக்க முடியாமல் இருக்கிறது, பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டு அவஸ்தைப்படுறதுன்னு நிறைய ஜீவன்களை இங்கே தூக்கிட்டு வந்து அதுங்களுக்கு சாப்பாடு போட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து இவங்க பத்திரமா பார்த்துக்கிறாங்க.